அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். மாசி மாதம் தாலி கயிறு மாற்றுவது குறித்து நேற்றே வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. மேலும் தாலி கயிறு மாற்றுவதாக இருந்தால் எந்தெந்த நாட்களில் மாற்றலாம், மாற்றும் வேண்டிய முறை என்ன அப்படிங்கிறத குறித்தும் அதில் வந்து நிறைய சந்தேகங்களுக்கு பதிலளிக்கும் வகையில் அந்த வீடியோ வந்து இருக்கும். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பாருங்க. அதே போல் நம்மள நிறைய பேர்த்துக்கு நிறைய விதமான நிறைவேறாத ஆசைகள் வந்து இருக்கும். ஒவ்வொருத்தங்களுக்கு வேலை கிடைக்கணும்னு நினைப்போம், ஒவ்வொருத்தங்களுக்கு திருமணமாகணும்னு இருக்கும், குழந்தை பாக்கியம் வேணும்னு இருக்கும், பணம் சேரணும்னு இருக்கும், சொந்த வீடு அமையணும்னு இருக்கும். இப்படி மனிதர்கள் எப்படி ஒருத்தருங்களுக்கு ஒருத்தங்க வித்தியாசமா இருக்குமோ அதே போல அவங்களுடைய விருப்பங்களும் ஆசைகளும் வித்தியாசமானது. அது எப்பேற்பட்ட விருப்பங்களாக இருந்தாலும் விரைவில் நிறைவேறுவதற்கு பிரியாணி இலையை வச்சு ஒரு பரிகாரம் சொல்லி காலையில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுமே இல்லை, எந்த ஒரு தீட்டுமே கிடையாது. இன்னைக்கு சண்டேங்கிறதுனால அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலுமே அந்த மெத்தடை வந்து பயன்படுத்தி பாருங்க. ஏன்னா நிறைய பேர், லட்சக்கணக்கான பேர் அதை செஞ்சு பலனடைஞ்சிருக்காங்க. அதனால நீங்க அதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா உங்களுடைய விருப்பங்கள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் நிறைவேறும். சரி, இந்த பதிவு எதை பத்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், ஞாயிற்றுக்கிழமை தோறும் கண் திருஷ்டி நீக்கும் பரிகாரம் குறித்து நான் சொல்லிடுவேன் அப்படின்ட்டு. ஏன்னா கண் திருஷ்டி அப்படிங்கிறது பொல்லாதது அப்படின்னே சொல்லலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரி வந்துட்டு எனக்கு சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு ஒரு பர்த்டே பார்ட்டிக்கு வந்து போயிருந்தாங்களாமா. அங்கே அவங்களுடைய ஒரு தோழி ஒருத்தங்க பார்த்தீங்கன்னா மனதிற்குள்ள வஞ்சகம் வச்சுட்டு வெளியில அவங்க கிட்ட நல்லா சிரிச்சு பேசியிருப்பாங்க போல. அதன் பிறகு அவங்க வீட்டுக்கு வந்ததுமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உடம்பெல்லாம் ஒரு மாதிரி ரேசஸ் ஆயிட்டு ரொம்ப வந்து இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சாம். திடீர்னு வந்திருக்கு. அதாவது ரொம்ப ஆரோக்கியமா இருந்த ஒருத்தங்களுக்கு அந்த பார்ட்டிக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த மாதிரி வந்து ஆயிருந்திருக்குது. அவங்களும் எல்லா டாக்டரும் போய் பார்த்துருக்காங்க, நிறைய டேப்லெட்டும் எடுத்திருக்காங்க, ஆனாலும் வந்து சரியாகலை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த அவங்க பேசினாங்க இல்லையா, அந்த இன்னொரு பெண்ணுன்னு சொன்னேன்ல, அவங்களுடைய கண் பார்வை பார்த்தீங்கன்னா அவங்க போட்டிருக்கிற செயின்லேருந்து புடவை வரைக்கும் எல்லாத்தையும் அப்படியே வந்து ஸ்கேன் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க வீட்டுக்கு வந்ததும் ஒரு திருஷ்டி பரிகாரம் எடுத்திருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படாது. அதை சொல்லி ரொம்பவுமே வருத்தப்பட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சரி, போனது போகட்டும், இனிமேல் வந்து வார வாரம் திருஷ்டி எடுத்துக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். இது போல கண் திருஷ்டி அப்படிங்கிறது நல்லா இருக்கிற குடும்பத்தை கெடுக்கும், கோபுரத்தின் உச்சியில இருக்கிறவங்கள பாதாளத்துல தள்ளும், நல்லா போயிட்டு இருக்கிற பிஸ்னஸை தர மட்டமாக்கும். இத்தகைய கெட்ட சக்தி வந்து அந்த ஒருத்தவங்களோட கண் பார்வை அப்படிங்கிறதுக்கு வந்து உண்டு. இது எல்லாமே வந்து ஒரு நாடக மேடை தானே இந்த உலகம் அப்படிங்கிறது. இங்க நம்ம கிட்ட பேசுறவங்க எல்லாமே நல்ல எண்ணத்துல தான் பேசுறாங்க, நம்மளை நல்லபடியா தான் பாக்குறாங்க, நம்மளை நல்லபடியா தான் வாழ்த்துறாங்க அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு உத்தரவாதமுமே கிடையாது. நம்ம நல்லா இருந்தோம் அப்படின்னா அது வந்து யாருக்கும் அந்த அளவுக்கு வந்து பொறுக்கிறது கிடையாது. இப்போ நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸே பார்த்தீங்கன்னா அவங்கள விட நம்ம நல்லா இருக்கோம் அப்படின்னா அவங்க வந்து விரும்ப மாட்டாங்க. தனியாக நம்ம நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்களே தவிர அவங்கள விட நம்ம நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நினைக்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு இது ஒரு மோசமான உலகம். சரி, எது எப்படியோ அப்பப்போ இந்த அமாவாசை தோறும் கண் திருஷ்டி எடுத்துக்கோங்க. மேலும் வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை கட்டாயம் வந்து திருஷ்டி கழிச்சுக்கோங்க. அதுதான் வந்து உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் உங்கள் தொழிலுக்கும் உங்கள் வாகனத்திற்கும் வீட்டுக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லுவேன். நிறைய கண் திருஷ்டி பரிகாரங்கள் நான் தொடர்ந்து போட்டுகிட்டே தான் இருக்கேன். யாருக்கு எது வந்து நல்ல பலன் கொடுக்குதோ, எது செய்வதற்கு எளிதாக இருக்குதோ அதை செஞ்சு பலனடையுங்க. சரி, இந்த பரிகாரத்தில் நமக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா 3 பொருள் வந்து தேவைப்படுது. அதில் முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரகம். கண்டிப்பாக வந்துட்டு ஜீரகம் வந்து எடுத்துக்கோங்க. நம்ம ரசத்துக்கு பயன்படுத்துவோம் இல்லை, அந்த ஜீரகம் தான். அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5ங்கிற எண்ணிக்கையில் மிளகு வந்து எடுத்துக்கோங்க. இதுவும் வந்து சமையலுக்கு பயன்படுத்துகிற மிளகே எடுத்துக்கோங்க. பரிகாரத்துக்குன்னு புதுசாக வாங்கணுன்ட்டுலாம் அவசியம் கிடையாது. அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது கல்லுப்பு. ஏன்னா இந்த கல்லுப்பை பயன்படுத்தி நம்ம திருஷ்டி கழிக்கும் போது தான் அந்த பரிகாரமே வந்து முழுமை பெறுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கல்லுப்புக்கு வந்து நம்மகிட்ட இருக்கிற அத்தனை எதிர்மறை ஆற்றலையும் விளக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. இன்னும் சொல்லப்போனால் சின்ன குழந்தைங்களுக்கு கூட அடிக்கடி அவங்க தூக்கத்தில் பயந்துக்கிட்டு எழுந்து கத்துறாங்க அப்படிங்கும்போது கைப்பிடி அளவு உப்பை எடுத்து அவங்க தலையை 3 முறை சுற்றி அவங்கள வந்து அதில் எச்சில் துப்ப சொல்லிட்டு அதை தண்ணீரில் கரைச்சி வாசலில் ஊற்றிட்டு வரதும் வந்து நல்ல பலனை கொடுக்கும். இது போல் வெறும் கல்லுப்பை மட்டும் பயன்படுத்தினீங்கன்னாவே உங்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கும். மேலும் மிளகு அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா நம்மிடம் உள்ள எல்லா விதமான கெட்ட சக்தியும் வந்து எடுத்துரும். மேலும் எந்த ஒரு கெட்ட சக்தியும் நம்மளை நெருங்காமையும் வந்து பார்த்துக்கும். அதுக்காக நம்ம அதையும் பயன்படுத்துகிறோம். ஜீரகமும் அதே போல தான். நம்மள நிறைய பேர்த்துக்கு ஜீரகம் அப்படிங்கிறது சமையலுக்கு பயன்படுத்துகிற பொருள்னு தான் நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அதை தாண்டி நிறைய ஆன்மீக பரிகாரங்களுக்கு இந்த ஜீரகம் வந்து பயன்படுதுங்க. அதெல்லாம் அடுத்தடுத்த பதிவுகளில் வந்து பார்க்கலாம். இப்போ நாம் இதை கண் திருஷ்டி நீக்குவதற்காக பயன்படுத்துகிறோம். இப்போ மாலை 6:30 மணிக்கு மேலே இரவு 10 மணிக்குள்ள நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யணும். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால உங்களுடைய குழந்தைங்கள்லாம் எங்கேயாவது வெளியில் கூட விளையாட போயிருக்கலாம், இல்லை வெளியில் எங்கேயாவது சினிமா கூட போயிருக்கலாம். அந்த மாதிரிலாம் போயிட்டு அவங்களும் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வீட்டில் இல்லை எல்லாரையும் நீங்கள் கூப்பிட்டு ஒட்டுக்கா வந்து உட்கார வைங்க. கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி அவங்க எல்லாரையும் வந்துட்டு உட்கார வைங்க. அதன் பிறகு வீட்டுக்கு மூத்த பெண்கள், அது நீங்களாவும் பண்ணலாம், இல்லைன்னா உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா மாமியார் இவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட சொல்லி கூட பண்ணலாம். இல்லை நீங்கள் தான் அங்கே வந்துட்டு வயதில் பெரியவங்களா இருக்கீங்க அப்படிங்கும்போது நீங்கள் செய்கிறது நல்லது. கண்டிப்பாக வந்து இதை பெண்கள் தான் செய்யணும். அதுக்காக தான் நான் உங்களை சொல்கிறேன், சரிங்களா? அடுத்து ஒரு நிறை சொம்பு தண்ணீர் வந்து எடுத்துக்கோங்க. இந்த தண்ணீர் வந்து குடிக்கிற தண்ணீராக இருக்கணும்ன்ட்டு அவசியம் கிடையாது. பைப்பில் இருக்கிற தண்ணீரை கூட நீங்கள் பிடிச்சிக்கலாம். அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் குடும்ப உறுப்பினர்களையெல்லாம் உட்கார வச்சிருக்கிறீங்க இல்லையா, அவங்களுக்கு ஆப்போசிட்டில் அந்த சொம்பு தண்ணீரை வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்து நான் சொன்ன அந்த 3 பொருட்களையும் உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு உங்கள் வீட்டு உறுப்பினர்களை இடப்புறம் இருந்து வலப்புறமாக 3 முறையும், வலப்புறம் இருந்து இடப்புறம் 3 முறையும், மேலிருந்து கீழாக 3 முறையும் வந்து நீங்கள் சுற்றணும். அதாவது கிளாக் வைஸில் 3 டைம்ஸ், ஆன்டி கிளாக் வைஸில் 3 டைம்ஸ், டாப் டு பாட்டம் வந்து 3 டைம்ஸ், இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சுற்றிக்கோங்க. அடுத்து உங்களுக்கு நீங்களே வந்து திருஷ்டி கழிச்சுக்கலாம். அதனால் நீங்களும் உங்களை இதே போல் வந்து சுற்றிக்கோங்க. அதன் பிறகு அப்படியே வந்து அந்த எதிரில் தண்ணி வச்சுருந்தீங்க பாருங்க, அந்த தண்ணிக்குள்ளே வந்துட்டு இந்த 3 பொருட்களையும் நீங்கள் போட்டுருங்க. உங்களுக்கு கண் திருஷ்டி நீக்குவதற்கு மந்திரம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் அதை சொல்லிகிட்டே கூட நீங்கள் அவங்களுக்கு சுற்றி போடலாம். இல்லைனாலும் கண் திருஷ்டி விலகணும், கண் திருஷ்டி விலகணும்னு சொல்லிட்டாச்சும் பண்ணுங்க. ஏதாவது ஒன்றை சொல்லிட்டு பண்ணும்போது தான் அந்த நீர் மற்றும் அந்த கையில் உள்ள அந்த உப்பு இந்த பொருள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து அதை கிரகிச்சுக்கும். அதுக்காக தான் ஏதாவது சொல்லுங்கன்னு சொல்கிறது. அதன் பிறகு இதை தண்ணியில் போட்டுட்டீங்க இல்லையா, இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டுக்கு வெளியில் வாசலில் நல்ல சலீர்னு வந்துட்டு ஊற்றிட்டு வந்துருங்க. திரும்பி பார்க்காம நீங்கள் வந்துருங்க. உள்ளே வரும்போது முடிஞ்ச அளவுக்கு கை காலை கழுவிட்டு வர்றது நல்லது. அதுக்கு தேவையான தண்ணீரை முதல்ல ஒரு மக்கு எடுத்துகிட்டு போய் நீங்கள் வெளியில் வச்சுக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து ஒரு சிலருக்கு சந்தேகம் வரலாம், இப்போ எங்களுக்கு வந்து வாசலெல்லாம் இல்லை, நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோம், நாங்கள் போயிட்டு எந்த மாதிரி இதை டிஸ்போஸ் பண்ணலாம் அப்படின்னுட்டு. நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த வாஷ் பேசன் சிங்க்கெல்லாம் இருக்கு இல்லையா, அங்கே வந்துட்டு தண்ணீரை திருவி விட்டு இதை அப்படியே வந்து ஊற்றிடுங்க. ஒரு பொருள் கூட அந்த சிங்கில் ஒட்டிட்டு இருக்காத மாதிரி நிறைய தண்ணீர் ஊற்றி அந்த திருஷ்டியை வந்து நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிடுங்க. அந்த மாதிரியும் நீங்கள் வந்துட்டு பண்ணலாம். எக்காரணத்தை கொண்டு இதை வந்து வீட்டில் இருக்கிற செடி கொடிகளுக்கு ஊற்றிடாதீங்க. ஏன்னா இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் எனர்ஜி இதை ஈர்த்து வச்சிருக்கும். அதனால செடிகளுக்கு வந்து இதை ஊற்றக்கூடாது. மேலும் பெண்கள் இதை மாதவிடாய் சமயத்தில் செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். நீங்கள் திருஷ்டி சுற்றுற மாதிரி இருந்தாலும் மாதவிடாய் சமயத்தில் சுற்றலாம், எடுத்துக்கிற மாதிரி இருந்தாலும் இந்த சமயத்தில் எடுத்துக்கலாம். அதெல்லாம் ஒன்றுமே வந்து பிரச்சனை கிடையாது. இது ஒரு அற்புதமான அதிசக்தி வாய்ந்த பரிகாரம் அப்படின்னு சொல்லாங்க. ஏன்னா இதில் நம்ம நீர் பயன்படுத்தியிருக்கோம், அடுத்து 3 அதிசக்தி வாய்ந்த பொருள் பயன்படுத்தியிருக்கோம். இதெல்லாம் தனித்தனியாக இருக்கும்போதே நல்ல பலன் கொடுக்கும். அப்படி இருக்கும்போது ஒன்றா சேர்த்து பயன்படுத்தியிருக்கோங்கும் போது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். இன்று இரவு இந்த திருஷ்டி எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் நிம்மதியாக தூங்குவீங்க. விடியும் பொழுதிலிருந்தே நல்ல நல்ல மாற்றங்களை வந்து நீங்கள் உணர்வீங்க. கட்டாயம் செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.